ஹேப்பி பர்தே டு யூ ஹேப்பி பர்தே இது பாப்பா இது நீங்க கேக்கலை தக்கதே அந்த கேக்காதே சதேம்மா பா நீ பாடி பாடி குடுமா பா ஆ தேங்கமா பாரு சரி ஓட வீடியோவை வீடியோ யார எடுக்குறா அந்த கை எடுக்குது அத நான் எடுக்கல ம் மிஷின்க்கு கறியா மணிக்கு அள்ள கட்டாத வெள்ள नवा सीमा नहीं नहीं है सीधी मैं हां अब रिपीटर से ए ए అదా అమ్మయ్యా నా నా అమ్మ మనం తింగిరే బాలు అమా మనం తింగిరే ఎకపో నింగరే నామం చెబురు ఏ నిలువు వీరే వీరే చిన్న బిడ్డ ఏ ఫ్యాన్ కో నినుంది ఉడురే ఇరణం ఏ ఇదండి చిన్న బిడ్డ విశోదం నింగం దరేయ్ గలేయ్ సినయ్ సినయ్ దడవా கேப்பாரங்க கேப்பாரங்க நீலாம் சாப்பிடவே

இந்த வாசனை என்னன்னா ஏ இந்த சின்ன இல்ல இருக்கு நாலா இல்ல என்னடா வாட்டங்க மட்டும் போங்க எல்லாம் இந்த சிந்தியா ஏனோ அப்படியே வாயிட்டு கைய சுத்துமா வா சாப்பிடலாம் நாங்க எல்லாம் மூணுல வா வா அது என்ன தண்ணியா நீ என்ன அவங்க யாரும் பத்த மாட்டாங்க ஊட்ல ஆ ஓகே புடி மஞ்சு புடி மஞ்ச கீத்த हां प्रीति आ प्रीति और Yerim <laughs> <laughs>